வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலே தயாரித்த தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பு. இது வந்து மற்றவங்க மாதிரி நாங்கள் எடுத்தோம் கவுத்தோம் வச்சு கொட்டுற வேலை மாதிரி பண்ணலை. நாங்கள் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அது எந்த வகைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது இது பண்ணுறோம் நாங்கள். ஒன்று ஆரஞ்சு, இன்னொன்று kasturi manjal soap, குப்பைமேனி, ஆவாரம்பூ, வெப்பாலை, வெட்டி வேறு, இருபத்தொரு ஹெர்பல் போட்டு பண்ணுற soap ஒன்று, இன்னொன்று மஞ்சிஸ்தா, இது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேம்பு துளசி சோப்பு. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு soap பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃபஸ்ட்டு நாங்கள் என்சைம் பண்ணுறோம். என்சைம் வந்து ஆரஞ்சு பீல் வாங்கிட்டு வந்து அதில் நாட்டு சர்க்கரை போட்டு ninety days one twenty days one fifty days இன்னும் ஊறிட்டு இருக்குன்னு நம்ம பேக்ஸில் பின்னாடி வரும் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம் உங்களுக்கு. அதுலேருந்து என்சைம் எடுத்து நாங்கள் பண்ணுறோம். அது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய், இன்னும் சில இந்த என்சைம் போட்டு பண்ணுற soap இது ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா முகத்தில் பிளாக் டாட்ஸு, கரும்புள்ளி, இந்த வேலைக்கு போகிறோம் டெய்லி பைக் ஓட்டுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான அழுக்காஜ மாதிரி இருக்கும் முகம். இந்த soap போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க, நல்லாயிருக்கும். இது இது எங்கள் ப்ராடக்ட்லாம் சொல்ல நாங்கள். நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கும்போது நினைப்பீங்க என்னடா கலரே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்படி தான் இருக்கும். இது ஒரிஜினல் சோப்புனா அப்படி தான் இருக்கும். இது வந்து மற்ற இதில் சில பேர் கலர் கலராக போடுவாங்க, ஜிலேபி கலர் ஒன்று, சிவப்பு, பச்சை, மஞ்சள்னு. நாங்கள் எந்த கலரும் ஆட் பண்ணுறதில்ல. இது என்ன வருதோ அதுதான். இது ஆரஞ்சு சோப்பு, அது என்சைமில் போடுறது. இது பார்த்தீங்கன்னா அடுத்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் வந்து பவுடர் வாங்கி நாங்கள் அரைச்சி, கஸ்தூரி மஞ்சள் வாங்கி நாங்கள் அரைச்சி பண்ணுற சோப்பு இது கஸ்தூரி மஞ்சள். இது கேமராவில் ஒன்று ஒன்று ஒரு விதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ஒன்று பார்த்தா டார்க்காக தெரியும், நேரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்கும். லைட்டாக இருக்குது டார்க்காக இருக்குன்னு இந்த ஆன்லைன் ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரிஜினல் பண்ணுறது. இந்த சோப்போட இன்னொரு விஷயம் என்னென்னா இது வந்து இருக்க இருக்க கலர் மாறும். தேங்காய் எண்ணெய் தானே இது. ஒரு நேரம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக போடும்போது ஒரு கலரில் இருக்கும், போக போக கலர் ஒரு நேரம் மாறும். அது மாதிரி இது தேங்காய் எண்ணெய் சோப்பு. இது கஸ்தூரி மஞ்சள். அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்பைமேனி. இது நாங்கள் என்சைம் பண்ணி தான் பண்ணுறோம். குப்பைமேனி பறித்து அதே process ninety to one fifty one fifty one டுவெண்ட்டின்னு அதுக்கு டைம் என் டைம்லாம் கிடையாது. எவ்வளோ நாள் ஊறுதோ அது ஸ்ட்ரென்த் அப்படி அந்த அளவுக்கு அதோட பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து குப்பைமேனி சோப்பு. இது என்சைம் பண்ணி தான் இது ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இதை பற்றி எல்லாரும் தெரியும். இது அடுத்தது ஆவாரம் பூ. இது வந்து பவுட்ரு தான் நாங்கள் அரைச்சி பண்ணுறோம். இப்போ ஆவாரம் பூ வாங்கிட்டு வந்து அதை நாங்கள் அரைச்சி சோப்பில் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது. இதுக்குன்னு என்சைம் பண்ணல. இப்போ என்சைம் பண்ணுறதுக்கான இப்போ இது கிடைக்கல எங்களுக்கு இன்னும். சொல்லப்போனால் அந்த பூ அதெல்லாம் வேணும். இப்போ சீசன் முடி ஜனவரி மாதத்து மேலே தான் வரும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நாங்கள் அதை வாங்கி என்சைம் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா. இது மஞ்சிஸ்தா வேர் வாங்கி நாங்கள் அரைச்சி பண்ணுறது. இது ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது, நல்லாயிருக்கும். பார்க்குறது பார்த்தீங்கன்னா கையை ஒன் டென் கிராம் வரைக்கும் இருக்கும் இது.
இது வந்து நலுங்கு மாவு, இருபத்தொரு ஹெர்பல் நலுங்கு மாவு போடுறோம் நாங்கள். ஆவரம்பு, வெட்டி வேறு, கோரக்கிழங்கு, புவிலாங்கிழங்கு, ரோஜா இதழ் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டாக இருக்குது. இருபத்தொரு மூலிகை, வேப்பிலை, துளசி, வெட்டி வேறு, இந்த மாதிரி நிறையா போட்டு பண்ணுறது. இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இது எங்கள் ப்ராடக்டில் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, பியூர் வெட்டி வேறு வாங்கி அரைச்சி பண்ணுறது. இது அடுத்தது வெப்பாலை. வெப்பாலை உங்களுக்கு சில பேர் தெரிஞ்சுக்கும், சில பேர் தெரியாமல் இருக்கலாம். vetpalai soap இது. இது வந்து வெப்பாலை மட்டும் நாங்கள் ஒன்றும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயில் மட்டும் வாங்கி இன்சர்ட் பண்ணுவாங்க. மற்ற சோப்பில் ஆயில் மட்டும் மிக்ஸ் பண்ணுவாங்க, வெப்பாலை ஆயில் வாங்கி பண்ணுவாங்க. நாங்கள் ரெண்டு விதமாக பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வெப்பாலை ஆயில், இன்னொன்று வெப்பாலை என்சைமு. வெப்பாலை வாங்கி அதே ப்ராசஸ் என்சைம் பண்ணி வச்சுருக்கோம். வெப்பாலை இலையில வந்து இலையை வந்து ஆயிலில் போட்டு வெயிலில் வச்சு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நாங்கள் ரெடி பண்ணி தான் soap பண்ணுறோம். வேம்பு துளசி அதே மாதிரி என்சைம் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து சின்ன சோப்பு நாங்கள் பண்ணுறோம், பெருசு மட்டும் பண்ணல. அது நூற்றி பத்து கிராமு, இது அறுபத்தஞ்சு கிராம் இருக்கும். இதுவும் பண்ணுறோம். இந்த kasturi manjal soap மழை டைம் நல்லா ஒரு மாதிரி லைட்டாக புழுக்கமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லாயிருக்கும் சோப்புலாம். யூஸ் பண்ண கமெண்ட்லாம் பார்த்துருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ வரும் வீடியோவில் பா பண்ணுறேன். நான் புதுசாக வீடியோ பண்ணுறதுனால வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு டக்குன்னு பேச வரமாட்டேங்குது. கொஞ்சம் பார்த்துங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ இப்போ நான் டெவலப் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் தரோம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். நமக்கு அது மாதிரி கிடையாது. மிகவும் கம்மியான முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக பண்ணி தரோம் நாங்கள். ரீட்டெயிலும் சரி, ஹோல்சேலும் சரி. பாருங்கள். அது இந்த ஆரஞ்சு சோப்புலாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே கிடையாது. நீங்கள் பொதுவாகவே தெரியும் உங்களுக்கு லெமன்லாம் வந்து எப்படி ஸ்கின்னுக்கு வந்து அழுக்கு எடுக்கிறதுன்னு. இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் உண்மையிலே, செம்மையாக இருக்கும். வந்து உங்கள் ஃப்ரெண்ட்லாம் வாங்குறாங்க, ஆன்லைன்லாம் ஆல்ரெடி செட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். அது மாதிரி உங்களுக்கு தேவை பட்சத்தில் எனக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியர் டேட்டா பண்ணி வைப்போம். எக்ஸ்ட்ரா நாங்கள் சார்ஜஸ் எதுவும் பண்ணுறது கிடையாது. கொரியர் சார்ஜ் ப்ளஸ் வந்து ப்ராடக்ட் சார்ஜ் தான், பேக்கிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஆன்லைனில் பண்ணுற மாதிரி கிடையாது. நல்லா தான் பண்ணி தரோம். சப்போஸ் உங்களுக்கு தேவையான தனியாக இந்த மாதிரி சோப்பு வேணும்னு கேட்டால் கூட நான் பண்ணி தர தயாராக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் நேச்சுரல் soap சொல்லி முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்குது, முப்பது ரூபா கிடைக்குதுன்னு கூட சொல்லுவாங்க சில பேர் கம்மியான ரேட்டில். அது எந்த அளவுக்கு எப்படி உண்மைன்னு எங்களுக்கு தெரில எனக்கு. ஏன்னா இன்றைக்கி தே தேங்காய் விற்கிற விலைக்கும் தேங்காய் எண்ணெய் விற்கிற விலைக்கும் எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தெரில. அந்த மாதிரி சில பேர் சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கலர் போட்டு பண்ணுறது, நம்ம கலரில் எதுவும் ஆட் பண்ணுறது கிடையாது, நேச்சுரலாக பண்ணுறது. அதுமாதிரி சோப்பை பார்த்து நீங்கள் வந்து எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. எப்பவுமே ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. இப்போ கம்பெனியில் வர்றதை அந்த மாதிரி இத்தனை வருஷம் யூஸ் பண்ண சோப்பெலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பெண்டு இந்த டிசைன் போட்டு வளைச்சி வளைச்சி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ணி பழக நமக்கு வந்து இந்த மாதிரி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். என்னடா இது இப்படி இருக்குன்னு, ஒரு பக்கம் இப்படி இருக்குது, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் இப்படி இருக்குன்னு. இதெல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணவங்க யூஸ் பண்ணவங்களுக்கு கேட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயால அழுக்கு எடுக்கிறது தான். நாங்கள் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், சோப்பு யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் விட மாட்டீங்க. நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்கின் ப்ராப்ளம் வந்து டாக்டர் போகிறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா? இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பல்பொடி பண்ணுறோம், மூலிகை பல்பொடி. இது வால்மிளகு, தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லி வெத்தல், இந்துப்பு போட்டு சில மூலிகை போட்டு நம்ம பண்ணுறது. இது வந்து அட்டைப்பட்டில் போட்டு ஷோவாக வந்து ஃபோட்டோ மட்டும் வச்சு வியாபாரம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அரைச்சி நாங்கள் வாங்கி அரைச்சி பண்ணுறது. இது எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாதது. இதை நீங்கள் வந்து பல்ல விளக்கும் போது விரலால் தேய்ச்சிங்கன்னா இன்னும் ப்ளஸ்ஸு. வீக்லி ஒன்ஸ் வேணால் ப்ரஷ் போட்டுக்கலாம். ஏன்னா இண்டிடுக்கில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு விரல் அதிகமாக இருந்தாலும் பண்ண முடியாது. ஆனால் தேய்க்கும் போது நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க இந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு. காலைல ஒரு நைட்டு ஒரு வாட்டி தேய்ங்க. விரல வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஈரலுக்குலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் பல், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருவீங்க. நாள்பட்ட கரையெல்லாம் உடனே போகணும்னு சொல்ல மாட்டாங்க, விளம்பரத்தை சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். Three months four months use பண்ணும்போது உங்களுக்கு போகும். சிகரெட்டு கரை, இந்த பான் பராக் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணும்போது சில கரையெல்லாம் வருது, அதெல்லாம் கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. உண்மையாக சுத்தமான மூலிகைகளை வாங்கி நாங்கள் அரைச்சி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இதேமாதிரி சீயக்காய் தூள் பண்ணுறோம் நாங்கள், தேங்காய் எண்ணெய் பண்ணுறோம், ஹெர்பல் தேங்காய் எண்ணெய். அப்புறம் பார்த்தீங்கன்னா குளியல் பொடி பண்ணுறோம். இந்த நலுங்கு மாவு சோப்பு பண்ணோம்ல, இந்த நலுங்கு மாவு சோப்பு மாதிரி இந்த எதிர்த்து ஒரு நாள் நலுங்கு மாவு வந்து அரைச்சி பவுடர் பண்ணிருக்கோம் நாங்கள் சோப்பு குளிக்கிறதுக்கு. அந்த பவுடர் எடுத்து நாங்கள் சோப்பாக பண்ணுவோம் இப்போ நாங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆரஞ்சு என்சைமு. ஆரஞ்சு என்சைம் போட்டு பார்க்க தெரியுதா? அது ஆரஞ்சு என்சைமு ஊறிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெப்பால் என்சைமு டம்மில் போட்டிருக்கோம். வேம்பு துளசி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறோம். ஒன்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இன்னும் மறுபடியும் தெளிவாக போட முயற்சி பண்ணுறேன். எங்கள் சோப்பு ரீச் ஆகாதனால உங்களுக்கு வந்து இதை பற்றி உங்களுக்கு புதுசாக தெரியும். நீங்கள் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.